சரி, ஏன் அழுவுறீங்க? சந்தோஷமான தருணம்.
அதானே.
செயின், அதுவும் என்ன செயின்?
Diamond.
Diamond chain வந்து உங்களுக்கு கிஃப்டா அனுப்பி இருக்காங்களா? ஜோஸ் அலுகாஸ், அதோட சேர்த்து மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ், அதுல இருந்து தான் உங்களுக்கான ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. சரி, எவ்வளவு பெறுமதி வரும் உங்களோட வைஃபுக்காக நீங்க அனுப்பின கிஃப்ட் எல்லாம்? சும்மா சொல்லுங்க. கல்லன் வந்துருவான், வீட்டை இறங்கிடுவான் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ? கோல்ட தாண்டி டைமண்ட் வரைக்குமே கிஃப்ட் அனுப்பியிருக்காரு. லாஸ்ட்ல வந்ததும் ஒரு டைமண்ட் ரிங் தான். 10 மாதம் சுமந்து பெத்த அம்மாக்கு என்ன அனுப்புனீங்க?
சோலி முடிச்சு.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம்.
ஹலோ, வணக்கம் இருவருக்கும். வணக்கம் சொல்லுங்க சத்தமா.
வணக்கம் வணக்கம்.
சரி, ஓகே. நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். Jilakshan அண்ட் Emilshiya இன்னைக்கு திருமண பந்தத்துல இணையறீங்களாம் அப்படின்னு சொல்லி யார் ஒரு ஆட்கள் மீண்டும் ஒரு முறை எங்களை அனுப்பி விட்டுருக்காங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்து கொண்டு வரட்டுமாம் அப்படின்னு சொல்லி. சரி, happy married life both of you.
Thank you.
அழகான நேச்சுரல் ஃபிளவர் பொக்கே அனுப்பி இருக்காங்க. இந்த பூக்களை மாதிரி எப்பவும் செல்வ செழிப்பா நீங்க இருக்கணுமாம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஓகே, ஒரு அழகான நேச்சுரல் ஃபிளவர் பொக்கே ரெண்டு பேரோட கையிலையும் தந்திருக்கிறோம். ஏன் யோசிக்கிறீங்க? நிறைய யோசிக்க தேவையில்லை. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்கள் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? அதானே யோசிக்கிறீங்க யார் அனுப்பியிருப்பாங்கன்னு. மணமகன் கையில தான் அந்த பொக்கேயும் இருக்குது. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? என்ன?
Arrange.
Arrange marriage. ஆனா பார்த்தா அப்படி தெரியலையே, லவ் மேரேஜ் மாதிரி தெரியுதே. அப்படி சொல்ல சொன்னவங்களா? அப்படியா? என்ன அப்படிதான் வெக்கப்படுறீங்களா ரெண்டு பேரும்? சரி, ஓகே. எனிவே, லவ்வோ அரேஞ்சோ பாக்குறதுக்கு ஒரு அழகான மேட் ஃபார் ஈச் அதர் கப்பல்ஸா ரொம்பவுமே அழகா இருக்கிறீங்க. சரி, உங்களை இந்த ஒரு நாள்ல சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதுவும் குறிப்பா இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து மணமகளுக்காக வந்திருக்குது. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
அங்க யாருக்கும் தெரியாது யார் அனுப்பியிருக்காங்க. எனக்கு மட்டும் தான் தெரியும் யார்கிட்ட இருந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்குன்னு.
ஆன்டி அல்லது குட்டி மாமா.
ஆன்டி அல்லது குட்டி மாமா அவங்க எங்க இருக்காங்க?
குட்டி மாமா பிரான்ஸ், ஆன்டி ஜெர்மன்.
அனுப்பியிருப்பாங்களா?
Aunty sure.
Sure aunty, sure aunty அனுப்பியிருப்பாங்க. சரி, ஓகே. அப்படியே என்னென்ன கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். என்ன நிறைய கிஃப்ட் உங்களுக்காக வந்திருக்குது. சரியா? அதால நான் அடுத்தடுத்த கிஃப்ட் குயிக்காவே தந்துடுறேன். இந்த நிறைய பேர் போட்டோ எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அவ கிஃப்ட் உடைக்கிறதுக்கு.
உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண வந்தானே பிடிக்கிறேன். நீங்க
ஓபன் பண்ணி பாருங்க.
வாட்ச்,
வாட்ச், பிராண்டட் வாட்ச் வந்து அனுப்பியிருக்காங்க. சரி, பர்ஃபியூம் அனுப்பியிருக்காங்க.
பர்ஃப்யூம், வாட்ச்.
சரி, அதுவும் ஒரு பிராண்டட் வாட்ச். கேர்ள்ஸுக்கு ரொம்ப விருப்பமான கிஃப்ட் என்ன, பர்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. சரி, பிடிச்சிருக்கா இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம்?
ஓ, ரொம்ப
உங்களுக்கு தான் இவ்வளவு கிஃப்ட்ஸ் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிக்கும்.
சரி, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, அடுத்ததா உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்டையும் பாப்போம்.
கல்யாணம் இருக்குது. ஏ, இதுவும் perfume, body lotion,
சரி, பர்ஃபியூம் வந்து அனுப்பியிருக்காங்க. என்ன?
perfume and body lotion.
சரி, எல்லாமே பிராண்டட் ஐட்டமா? அதுல கிஃப்ட்ல எழுதி இல்ல யார் அனுப்பினதுண்டு. சரி, யார் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? எல்லாமே ஃபாரின்ல இருந்து டிரெக்டா வந்திருக்குதா?
குட்டி மாமா அல்லது ஆன்டி.
ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் அனுப்பியிருப்பாங்க. சரி, இதான் சான்ஸ். அவரும் சைலண்டா நிக்கிறார் பக்கத்துல இருந்து. நம்மகிட்ட ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க, இது நமக்கு வர இல்ல தானே அப்படின்னு சொல்லி அவரும் சைலண்டா நிக்கிறார். என்ன? சரி, ஓகே, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி கேளுங்களேன். யார் அனுப்பியிருப்பாங்க நீங்க கெஸ் பண்ணுங்க அப்படின்னு கேளுங்க.
யாரு பேரு
சரி, ஓகே, உங்களுக்காக இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு. அடுத்த கிஃப்டையும் பாப்போம். ஓபன் பண்ணி பாருங்க, என்னவா இருக்கும்
தெரியலையே, பாத்துருவோம். சரி
பாத்தீங்களா? அதுக்குள்ள எவ்வளவு ஆர்வமா ஓபன் பண்ணிட்டீங்க. என்ன
செயின்,
செயின் அனுப்பியிருக்காங்க. சரி, அதுவும் என்ன செயின்?
Diamond.
சரி, Diamond செயின் வந்து உங்களுக்கு கிஃப்டா அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, தங்கத்தை தாண்டி டைமண்டே வந்திருக்குது கிஃப்டா. அதுவும் உங்களோட வெட்டிங்குக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க? யார லைஃப்ல நீங்க டைமண்டா இருக்கிறீங்க?
ஆன்டி.
ஆன்டி தான் அனுப்பியிருப்பாங்க அப்படி உங்களுக்கு தோணுது. ஷூரா இருக்கீங்க? அனுப்பினாக கோவிக்க போறாங்க. சரி, அடுத்த கிஃப்டையும் பாப்போம். என்ன?
செயினும் தோடு பட்டு.
சரி, என்னது?
செயினும் தோடு earring.
Chain with earring. முதல் தடவையா நாங்களும் எல்லாருக்குமே தங்கம் தான் கொடுத்திருக்கோம். உங்களுக்கு தான் டைமண்ட்ல கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. சரியா? இதுவும் ஒரு அழகான செயின், அதோட இயரிங்ஸ் எல்லாம் வச்சு அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா இந்த கிஃப்ட்?
ரொம்ப பிடிக்கும்.
சரி, அதுக்கு கீழே ஒரு கார்ட் ஒன்று இருக்குது. இது வந்து இந்த Diamond கோல்டு வந்து ஒரிஜினல்ன்றதுக்குரிய ஆத்தரைஸ் பண்ண கார்டு வந்து, சரியா? அந்த பாக்ஸுக்குள்ளேயும் இருக்குதா? அடுத்தது இன்னொரு கார்டு. அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, என்னடா எனக்கே வந்து ஒன்று இருக்குது, அவருக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்ட்டு யோசிப்பார் தானே. அப்ப அதான் அவரோட கையில அந்த கிஃப்டை கொடுத்துருக்கு. இது அவருக்கான கிஃப்ட். சரியா? சரி, அதை லாஸ்ட்ல ஓபன் பண்ணுவோம். சரி, அடுத்ததா உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்டையும் பார்ப்போம். கையில வச்சிருங்க, பாரம் இல்ல தானே. அடுத்த கிஃப்ட் உங்களுக்கு இல்ல, அவருக்கு தான். அப்ப நீங்க கையில வச்சிருங்க. சரி, ஓபன் பண்ணுங்க. என்னது காட்டுங்க. எப்படி மூக்குத்தி?
மூக்குத்தி.
அதுவும் வந்து சும்மா மூக்குத்தி இல்ல, Diamond மூக்குத்தி. சரியா? சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
கள்ளன் வேற வந்தாரு.
சரி, என்னது பாப்போம். சரி, உங்களுக்காக கோல்ட் இயரிங்ஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. சரியா? பிடிச்சிருக்கா? சரி, Diamond கோல்டு அடுத்தடுத்து வந்தா யாருக்கு தான் பிடிக்காது என்ன?
இப்படி இல்ல,
சரி, ஏதோ டென்ஷன் ஆகுற மாதிரி, ஏதோ பதட்டம் ஆகுற மாதிரியே இருக்குது. இவ்வளவு பெருமதியான கிஃப்ட் வந்தா கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கும் என்ன? அப்படியா? யார் அனுப்பியிருப்பாங்க நினைக்கிறீங்க?
அதான் டென்ஷனே.
யார் அனுப்பியிருப்பாங்கன்னு தான் டென்ஷன். இவ்வளவுத்தையும் அனுப்பி இருக்கிறார்கள். உங்களோட லைஃப்லயே ஒரு பெரிய இடத்தை வகிக்கிற ஆட்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கிஃப்ட் அனுப்பினார்கள். சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். அதுவும் வந்து இயரிங்ஸ் தான். அதுவும் பிடிச்சிருக்கா? சரி, விடுற மாதிரி இல்ல. அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட்.
பட்டு, அது என்ன பட்டு நீங்க கையில வச்சுக்கீங்க?
சரி, உங்களுக்காக அழகான ஜிமிக்கி ஏன்னா அனுப்பியிருக்காங்க. அதுவும் கோல்ட்ல வந்திருக்குது. சரி சரி, எல்லா கிஃப்டும் பிடிச்சிருக்கா? அனுப்பினாகல நீங்க இன்னும் கெஸ் பண்ணவே இல்லை. எங்க இருந்து வந்திருக்குமென்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த பாக்ஸுகளை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஃபாரின்ல இருந்து தான் வந்திருக்குது. டிரெக்டா இங்க வந்த கிஃப்ட் உங்களுக்காக. அதுவும் ஜோஸ் அலுகாஸ், அதோட சேர்த்து மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ், அதுல இருந்து தான் உங்களுக்கான ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. சரியா? உங்களுக்காக ஒண்ணு ஒண்டா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எது உங்களுக்கு அழகா இருக்கும், எது அணிஞ்சா நீங்க எப்பவுமே ஒரு அழகா தெரிவிங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகா தெரிவிங்க அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து எடுத்திருக்காங்க. அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம்.
இன்னைக்கு கண்ணில் வாரது கன்ஃபார்ம்டு.
Bracelet.
சரி, கை செயின் வந்து அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா? சரி, இவ்வளவு கிஃப்ட் வந்திருக்குது, எல்லாமே கோல்ட் டைமண்ட்ஸ் எல்லாம் கலந்து வந்திருக்குது. இப்படி ஒரு கிஃப்ட் வருமென்று சொல்லி எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு?
இல்ல,
இல்ல. சந்தோஷமா?
ரொம்ப
நாங்களும் முதல் தடவையா இவ்வளவு பெருமதியான கிஃப்டோட வந்திருக்கிறோம். அதுவும் Diamond எல்லாம் தூக்கி கொண்டு வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் தான், யார் மடுத்தோண்டு போனா என்ன பண்றது அப்படின்ற ஒரு டென்ஷன் தான். எல்லாமே உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக உங்களோட வாழ்க்கையிலேயே உங்களுக்கு ஒரு கிஃப்டா கிடைச்ச ஒரு பர்சன் தான் உங்களுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? அடுத்ததா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு, அத உங்களுக்காக தானே என்ன இருந்து படிக்கிறீங்க, அதுவும் உங்களுக்காக தான். சரியா?
இல்ல,
யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? லாஸ்டா யார் அனுப்பியிருப்பாங்க? யாரு கெஸ்? ஒரு ஐடியாவும் இல்ல. அனுப்பின ஆளே உங்களுக்காக அந்த கிஃப்ட தரட்டுமே. என்ன டிஃப்ரெண்டா அனுப்பினாலே அந்த கிஃப்ட கொடுங்க பாப்போம். சரி, சர்ப்ரைஸ் அண்ணா இப்படி இருக்கணும் என்ன? சரி, நீங்க கொஞ்சமுமே எதிர்பார்க்கல, பக்கத்துலயே உங்க கூடவே இருக்கிற ஒரு பர்சன் தான் உங்களுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதுவும் எவ்வளவு க்ளூ சொன்னேன், உங்களுக்கு ஒரு கிஃப்டா கிடைச்ச ஒரு உறவுட்ட இருந்து வந்திருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு பெருமதியா வந்திருக்குதுன்னா அப்ப கூட நீங்க கெஸ் பண்ணல. சரி, ஏன்னா சரி, பக்கத்திலேயே இருந்து உங்களோட ஹஸ்பண்ட் தான் உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. பாருங்க, அவர் எப்படி மனைவிக்காக இவ்வளவு சேர்த்து வச்சு இவ்வளவு கிஃப்ட் வந்து அனுப்பி இருக்கிறார். அதுவும் கோல்ட தாண்டி Diamond வரைக்குமே கிஃப்ட் அனுப்பியிருக்கார். லாஸ்ட்ல வந்ததும் ஒரு Diamond ரிங் தான். சரியா? ஹாப்பியா? எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அவர்கிட்ட இருந்து இப்படி ஒரு கிஃப்ட் வருமெண்டு? இல்ல, சந்தோஷம் தானே? சரி, இப்படியே வைஃபுக்கு மட்டும் இவ்வளவு கிஃப்ட் அனுப்பிட்டீங்க. 10 மாதம் சுமந்து பெத்த அம்மாக்கு என்ன அனுப்புனீங்க? ஒன்றுமே இல்லையா? சரி, ஓகே. அப்ப அம்மாவையும் கூப்பிடுவாங்க இந்த இடத்துல. சரி, பாருங்க, மருமகளுக்காக இவ்வளவுதான் பார்த்து பார்த்து தங்கம் வைரம் எல்லாம் அனுப்பி இருக்கிறேன். உங்களுக்கு என்ன அனுப்பினவர்?
எனக்கு எல்லாம் செய்து தந்தவர்.
சரி, மகனை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக சொல்றீங்களா?
இல்ல, உண்மையா தான், இல்ல உண்மையா தான் எல்லாம் செய்து தந்தவர் உண்மையா.
சரி, மகன் தங்கம் தந்துட்டார். நாங்களும் அதை கேள்வி பண்ணாங்க, உங்களுக்கு மகன் வந்து தங்கத்துல நகைகள் வந்து கொண்டு வந்து தந்தவர். ஏண்டா தாயையும் விட்டு கொடுக்க கூடாது, தாரத்தையும் எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது. ரெண்டு பேருமே அவங்களோட லைஃப்ல இருக்கிற ஒரு ஸ்பெஷலான நபர்கள் தான் என்று சொல்லி ரெண்டு பேருக்குமே தங்கம் வைரம் அப்படின்னு சொல்லி இப்பவே வாங்கி கொடுத்துட்டார். இனி சரி, என்ன டென்ஷனா இருக்கு? உங்களோட ஹஸ்பண்ட் உங்களுக்காக
அதான். வா, இல்ல, அதான் அதான். அழாதீங்கோ, அழாதீங்க, எல்லாம் பார்த்து அழாதீங்கோ.
சரி, ஏன் அழுவுறீங்க? சந்தோஷமான தருணம், நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் உங்களுக்காக வந்திருக்கு. என்ன?
அதான். Okay okay okay. அதானே.
ரெண்டு பேருக்குமே இந்த இடத்துல சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கிறீங்க. சரி, எவ்வளவு பெருமதி வரும் உங்களோட வைஃபுக்காக நீங்க அனுப்பின கிஃப்ட் எல்லாம்? சும்மா சொல்லுங்க. கல்லன் வந்துருவான், வீட்டை இறங்கிடுவான் அப்படின்னு யோசிக்கிறீங்களோ? அப்படியா? இல்ல, எவ்வளவு வரும் சும்மா சொல்லுங்க பாபு. நீங்க கவுண்ட் பண்ண இல்ல. சரி, ஓகே, எங்களுக்கே தெரியும் சுமாரா இது எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி. சரி, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் உங்களோட ஹஸ்பண்ட் வந்து இவ்வளவு சர்ப்ரைஸ் கிஃப்டையும் அனுப்பியிருக்கேன். அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட ஹஸ்பண்ட் சார்பாகவும் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாகவும் இருவருக்குமே happy married life both of you. எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் ரெண்டு பேரும் என்று சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். Thank you so much. இதே அன்பு பாசம் குறையாம எதிர்காலத்துல இருக்கணும் இருவருமே. நன்றி எங்களுக்காக டைம் தந்ததுக்கு. எல்லாத்தையும் வச்சு ஒரு போட்டோன்னு எடுத்துட்டு போறோமா?